வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் பிரித்தானிய நிலவரங்கள் காத்திருக்கின்றன. வரலாறு தான் எவ்வளவு கற்பிதங்களை தந்து கொள்கிறது. கடந்த ஆண்டு இதே நேரத்தில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக பதவியில் இருந்த ரணில் விக்ரமசிங்க இப்போது ஒரு தடுப்பு காவல் சந்தேக கைதியாக கொழும்பு மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்க வேண்டிய ஒரு நபராக மாறிவிட்டார். இன்று கொழும்பில் உள்ள கங்காராமய விகாரை உட்பட்ட நாட்டில் உள்ள பௌத்த தலங்களில் ரணிலின் விடுதலைக்கு ஆசி வேண்டி போதி பூசைகள் நடத்தப்பட்டாலும் கடந்த வருடம் நடந்த அரசு தலைவர் தேர்தலில் சஜித்துக்கு இடம் விட்டு தான் ஒதுங்கியிருந்தால் இன்று அனுரவின் தேசிய மக்கள் சக்தி இந்த அளவு வலுவுடன் ஆட்சியில் இருந்திருக்க முடியுமா என்பது ரணிலை மையப்படுத்தியும் எழுப்பக்கூடிய ஒரு வினா. அந்த வகையில் அனுர தரப்புக்கு ஏதோ ஒரு வகையில் வழிவிட்டு தானே வெட்டிய பாதையில் உள்ள ஒரு குழியில் இப்போது ரணிலும் விழுந்திருப்பதாக தெரிகின்றது. ஸ்ரீலங்காவின் வரலாற்றில் ஆறு முறை பிரதமராக இருந்தவரும் ஈழத்தமிழர்களின் ஆயுத வழி அரசியல் உரிமை போராட்டத்தின் முன்னணி அமைப்பாக இருந்த விடுதலை புலிகளுடன் ஒரு போர் நிறுத்தத்தை உருவாக்கி தந்திரமான சமாதான தடத்தை நகர்த்தியவருமான அதே ரணில்தான் பின்னர் புலிகளை கருணாவை கொண்டு பிளவடைய வைத்தார். அவ்வாறாக அவர் செய்த நகர்வுகள் உட்பட இலங்கையின் தீவிரமான அரசியல் களத்தில் அரை நூற்றாண்டு கால பதிவு ரணிலுக்குள்ளது. அந்த அரை நூற்றாண்டு கால அரசியலில் அவர் பெரும்பாலான காலத்தை தனது மாமனாரான ஜே ஆர் ஜெயவர்தனாவின் மரபணு கொண்ட நரி மூளையுடன் சில வியூகங்களை நடத்தித்தான் அந்த அரசியல் தடத்தை கடந்து வருகிறார். இப்போது ரணில் இலங்கையிலும் உலகரங்கிலும் ஒரு பேசு பொருளுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். எழுபத்தி ஆறு வயதில் உயர் குருதி அமுக்கம், நீரிழிவு தாக்கம் உட்பட்ட உடல்நிலை பின்னடைவுகளை கொண்ட ரணில் இப்போது கொழும்பு மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டமை ஒரு முன்னெச்சரிக்கை நகர்வாகத்தான் உள்ளது. எனினும் பரபரப்புக்காக ஊடகங்கள் இந்த நிலையை ரணிலுக்கு உடல்நிலை ஆபத்தான கட்டத்துக்குள் சென்று விட்டதான வட்டத்துக்குள் அடக்க தலைப்பட்டாலும் அச்சம் ஏதும் இல்லை என மருத்துவமனை வட்டாரங்கள் கூறுகின்றன.
இதனால் நீதிமன்ற அனுமதியுடன் ரணிலை சிங்கப்பூர் சிகிச்சைக்கு அனுப்ப கோரும் ஐக்கிய தேசிய கட்சி யானைகளின் ஆலோசனையை மாலிமாவ எனப்படும் தேசிய மக்கள் சக்தியின் திசை காட்டி கணக்கில் எடுக்குமா என்பது ஒரு ஐயத்துக்குரிய விடயம். இதற்கு மாறாக ரணில் அரசு தலைவராக இருந்த வேளை அவரது செயலாளராக இருந்த சமன் ஏக்கநாயக்காவையும் உள்ளே தூக்கி போட அரசாங்கம் தயாராகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ரணில் குழுவின் பிரித்தானிய பயணத்திற்கான நிதியை அங்கீகரித்த முகம் என்ற குற்றச்சாட்டில் சமன் ஏக்கநாயக்காவுக்கு எதிரான வியூகங்கள் போடப்படுகின்றன. சானி அபேசேகரவின் கீழ் இயங்கும் குற்றப்புலனாய்வு துறையின் கோரிக்கையில் ஏற்கனவே சமன் ஏக்கநாயக்காவின் கடவுச்சீட்டு முடக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்த கட்டமாக அவரும் எதிர்வரும் நாட்களில் தூக்கப்படக்கூடும். ரணிலின் லண்டன் பயணம் ஒரு தனிப்பட்ட பயணமாக இருக்க அந்த பயணத்தை முறையாக சரிபார்க்காமல் அதனை அரச முறை பயணத்துக்குள் உள்ளடக்கி அதற்கு அரசாங்கத்தின் நிதியை விடுவித்தமை குறித்த குற்றம் தற்போது சமன் ஏக்கநாயக்காவை நெருக்கி அவருக்கும் ஒரு புதிய சமன்பாடை போட தலைப்படுகின்றது. ஆக மொத்தம் ரணிலுக்கு நேற்று முன்தினம் அவரது கைது இடம்பெற்றது முதல் சவாலான நாட்கள் கடக்கின்றன. அவரது கைது இன்னொரு புறத்தே அரச தரப்புக்கும், அதாவது ஏ கே டி ஆர் தரப்புக்கும் இருகோடுகள் தத்துவங்களை காட்சிப்படுத்த தலைப்படுகின்றது. அதில் ஒன்று, ரணிலுக்காக கவலைப்படும் போலித்தனமான நகர்வுகளுடன் எதிரணியை ஒன்று கூட வைக்கின்றது. ரணில் இப்போது எதிரணியை ஒன்று கூட வைக்கும் ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுகின்றார். அதுபோலவே அரசு தரப்பை பொறுத்தவரை வேலை நிறுத்தங்கள் குறித்த செய்திகள் மீதான உற்றுநோக்கலை திசை திருப்பிக் கொள்ள ரணிலின் கைது நகர்வில் அனுர அரசாங்கத்துக்கும் சில இலக்குகள் உள்ளமை தெரிகின்றன. கடந்த வருடத்துக்கு முன்னர் வரை இலங்கையில் இடம்பெறும் வேலை நிறுத்தங்களில் முன்னணியில் நின்ற அதே ஜேவிபியின் ஃபீல்ட் மார்ஷல்களுக்கு இப்போது தமது ஆட்சி காலத்தில் நாட்டில் தலையெடுத்து வரும் வேலை நிறுத்த போராட்டங்கள் முள்ளாக குத்திக் கொள்ளுகின்றன. அதாவது இலங்கை தீவின் வரலாற்றில் வேலை நிறுத்தங்களின் சூட்சும கயிற்றை வைத்திருந்த ஜேவிபிக்கு இப்போது அரசாங்கம் என்ற வகையில் எதிர்த்தரப்பு செய்யும் வேலை நிறுத்தங்கள் பெரும் நெருக்கடிகளை வழங்க தலைப்படுகின்றன. ஏற்கனவே அஞ்சல் ஊழியர்கள் நாட்டில் கால வரையறையற்ற வேலை நிறுத்தத்தை செய்து வருகின்றார்கள். இதனால் இலங்கையின் அஞ்சல் சேவைகள் முடக்கப்பட்டுள்ளன. வேலை நிறுத்தம் செய்தால் இந்த மாதம் வேதனம் இல்லை என அரசாங்கம் மிரட்டல் விடுத்தாலும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள சுமார் பதினேழாயிரம் அஞ்சல் ஊழியர்களும் இதுவரை பணிக்கு திரும்பவில்லை. இதேபோல தலைநகர் கொழும்பு உள்ளடங்களாக உள்ள மேல் மாகாண சபையின் கீழ் வரும் முப்பத்தி ஒரு மருத்துவமனைகளிலும் கால வரையறையற்ற வேலை நிறுத்தம் இடம்பெற்று வருகின்றது. இதற்கும் அப்பால் அடுத்த ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரும் என அரசாங்கத்தால் கூறப்படும் கல்வித்துறை சீர்திருத்தங்களுக்கு எதிராக இலங்கை ஆசிரியர் சங்கம் உட்பட நாட்டிலுள்ள ஆசிரியர்களின் தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்த போராட்ட எச்சரிக்கையை விடுத்துள்ளன.
தமிழ் மக்களின் விடயங்கள் என நோக்க தலைப்பட்டால் பருத்தித்துறையில் உள்ள தனியார் காணிகளில் இரண்டு இராணுவ முகாம்களை அமைப்பதற்கு எதிராக நாளை புதியதொரு போராட்டம் வடக்கில் நடத்தப்பட உள்ளது. இதனைவிட செம்மணி புதைகுழி தொடர்பான விசாரணைகளுக்கு அரசாங்கம் பின்னடிப்பதால் எழும் எதிர்ப்பு, ஐநா மனித உரிமை பேரவையின் செப்டம்பர் அமர்வு என ஏகேடிஆர் தரப்பின் ஆட்சியின் ஒரு வருட பூர்த்தி காலத்துக்கு இடையில் தொடரும் நெருக்கடிகளின் கவனம் பட்டியலாக நீள, இவ்வாறான நெருக்கடிகளின் கவனத்தை திசை திருப்பிக் கொள்ளவும் ரணிலின் கைது அரசாங்கத்திற்கு உதவக்கூடும். தென்னிலங்கையை பொறுத்தவரை ரணிலின் கைதுக்கு பின்னர் நேற்று முன்தினம் இரவே முன்னாள் தலையாரி மைத்திரிபால சிறிசேனா நீதிமன்ற வளாகத்துக்குள் சென்றமை சில ஆச்சரியமான காட்சிகளை விரிவாக்கம் செய்கின்றது. யகப்பாலன் எனப்படும் ரணில் மைத்திரி நல்லாட்சி அரசாங்கம் இறுதியில் டமாலாக கவிழ்ந்த பின்னர் ரணிலுக்கும் மைத்திரிக்கும் இடையிலான பகை ஊரறிந்த உலகறிந்த ஒரு விடயம். அவ்வாறாக உள்ள நிலையில் ரணிலின் கைதுக்கு பின்னர் நீதிமன்றத்துக்கு அவசரமாக சென்ற மைத்திரி அவ்வாறு சென்று தோழமையை வெளிப்படுத்தியது மாத்திரமல்லாமல் ரணிலுக்கு அருகில் அமர்ந்து இன்னொரு காட்சியை வெளிப்படுத்திக் கொண்டார். இதற்கு அப்பால் இலங்கையில் முதல் தடவையாக முன்னாள் நிறைவேற்று அரசு தலைவர் ஒருவர் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட நகர்வு அனைத்துலக ரீதியிலும் அதிர்வுகளை ஏற்படுத்திக் கொள்கின்றது. ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க தூதர் ஜூலிசங் நேற்று ரணிலின் துணைவியாரான மைத்திரியிடம் அவசரமாக ஓடிச் சென்று சில குசுகுசுக்களை செய்தார். அதே போல லண்டனில் இருந்து பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் டேவிட் கமரூனும் மாலத்தீவின் முன்னாள் தலையாரி முகமது நஷீத்தும் மைத்திரியிடம் பேசி ரணிலின் நிலைமை குறித்து வினவினர். அதாவது ரணிலின் மனைவியான மைத்திரியிடம் பேசி ரணில் குறித்து வினவியுள்ளனர். நாளை மேற்குலக ராஜதந்திரிகளை சந்திக்கும் எதிர்க்கட்சி குழு ஏகேடிஆர் அரசாங்கத்தின் பழிவாங்கல் குறித்த ஒரு முறையீட்டை செய்வதற்கு முன்னர் இவ்வாறான அனைத்துலக அதிர்வுகள் வெளிப்பட்டன. இந்த அதிர்வுகள் ஊடாக சில பரபரப்பு காட்சிகள் தலையெடுக்க தலைப்படுகின்றன. ஏகேடிஆர் தரப்பை பொறுத்தவரை சட்டம் எவருக்கும் சமன், அது ரணிலுக்கும் பொருந்தும் என தெரிவித்து ரணிலின் தடுப்பு காவலை நியாயப்படுத்திக் கொள்கின்றது. ஆனால் எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை ரணிலின் கைதை அவர்கள் ஒரு துருப்புச் சீட்டாக பயன்படுத்த தலைப்படுகின்றார்கள். ஓரளவு பார்த்தால் ரணிலின் கைது எதிர்க்கட்சிகளை ஓரணிக்கு நகர்த்தத்தான் செய்திருக்கின்றது. ஏகேடிஆர் தரப்பின் அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிக்கும் துணியில் எதிரணி தற்போது கூட்டு நகர்வுக்கு தயாராகின்றது. ரணிலின் கைதை அடுத்து முன்னாள் தலையாரிகளான மஹிந்த, மைத்திரி உட்பட்ட தலைகள், எதிர்க்கட்சி பிரமுகர்கள், முன்னாள் அமைச்சர்கள், எதிரணி சட்டவாளர்கள் என நேற்றும் இன்றும் ஒன்று கூடல்கள் இடம்பெற்றன. நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை எப்படியும் ரணிலுக்கு பிணை வழங்கப்படும் சாத்தியக்கூறுகள் தெரிகின்றன. இதனால் அந்த பிணை வழங்கல் நகர்வு இடம்பெறுவதற்கு முன்னர் எதிரணி முக்கியமான காட்சிப்படுத்தல்கள் ஊடாக தன்னை முன்னகர்த்த தலைப்படுகின்றது. இதனால் தான் இன்று காலை கொழும்பில் எதிரணியின் செய்தியாளர் மாநாடும் நடந்தது. அந்த செய்தியாளர் மாநாட்டில் அறிவிக்கப்பட்ட போராட்ட நகர்வுகளும் உற்று நோக்கப்படுகின்றன. ஏகேடிஆர் தரப்பை எதிர்க்கும் இந்த கூட்டு நடவடிக்கையில் இந்த கூடாரத்துக்குள் புகுந்து தாமும் எதிர்காலத்தில் இவ்வாறு கைது செய்யப்படக்கூடாது என்ற வகையில் மஹிந்த உட்பட்ட ராஜபக்ஷ முகங்களும் இந்த எதிர்ப்பில் முன்னிலையில் உள்ளனர். இது ஒரு வகையில் பக்கத்து இலைக்கு பாயாசம் கோரும் பாணிதான். அதாவது ரணிலுக்கு நீதி கோருவது என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் அந்த இல்லையென்றால் அந்த காட்சியின் அடிப்படையில் தாமும் எதிர்காலத்தில் இவ்வாறாக அனுர தரப்பால் அதிரடியாக தூக்கப்படக்கூடாது என்பதற்காக அனுர தரப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் எதிரணியில் தாமுங்கூட தாமுங்கூட என ராஜபக்சேக்கள் முன்னிலையில் நிற்பது பகிரங்கமாகவே தெரிகின்றது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியாவில் அரசியல் தஞ்ச கோரிக்கையாளர்கள் மற்றும் சட்டவிரோத குடியேறிகளின் பிரச்சனை ஒரு முக்கியமான அரசியல் பிரச்சனையாகவும் வாத பிரதிவாதங்களுக்குரிய விடயமாகவும் போராட்டங்களுக்குரிய விடயமாகவும் தொடர்ந்தும் நீட்சிப்படுத்தப்படுகின்றது. இந்த நீட்சிப்படுத்தல் தற்போது ஆட்சியிலுள்ள தொழிற்கட்சி அரசாங்கத்தை அழுத்தத்துக்குள்ளாக்குகின்றது. இதனால் தஞ்ச கோரிக்கையாளர்கள் மேன்முறையீட்டு செய்யும் காலத்தை குறுக்கிக் கொள்வதற்கு அரசாங்கம் திட்டமிடுகின்றது. மேன்முறையீடு செய்யும் விண்ணப்பதாரிகள் தமக்குரிய மேன்முறையீட்டு தீர்ப்புக்கு காத்திருக்கும் வேளை கூட அவர்களை விடுதிகளில் தங்க வைத்து பராமரிக்கும் செலவை அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதால் இந்த செலவீனம் ஒரு சிக்கலாக உள்ள நிலையில் இதனை தவிர்க்க தஞ்ச கோரிக்கையாளர்களின் விண்ணப்பங்கள் மீதான முடிவுகளை, அதாவது அவர்களின் மேன்முறையீட்டு முடிவுகளையும் விரைவாக எடுப்பதற்கு அரசாங்கம் சுயாதீனமாக நீதிபதிகளை கொண்ட புதியதொரு கட்டமைப்பை நிறுவ தயாராக உள்ளது. பிரித்தானியாவை பொறுத்தவரை இப்போது முப்பத்தி இரண்டாயிரம் புகலிட கோரிக்கையாளர்கள் இன்னமும் அரச செலவீனத்தில் ஹோட்டல்கள் எனப்படும் தங்கு விடுதிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களின் புகலிட விண்ணப்பங்கள் மீதான ஆரம்ப முடிவுகள் வந்திருந்தாலும் நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரிகள் என்ற அடிப்படையில் அவர்கள் மேன்முறையீடு செய்திருப்பதால் இந்த மேன்முறையீட்டு காலத்திலும் அவர்களை அரசு செலவீனத்தில் தங்க வைக்கும் பொறுப்பு அரசாங்கத்தை சார்ந்தது என்பதால் இந்த செலவீனம் அரசாங்கத்தை அழுத்துவது ஒரு பெரும் சிக்கலாக மாறி இருக்கின்றது. பிரித்தானியாவை பொறுத்தவரை ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தஞ்ச கோரிக்கை விண்ணப்பங்கள் தற்போது மேன்முறையீட்டுக்காக காத்திருக்கின்றன. சட்டவிரோதமாக இல்லையென்றால் ஒழுங்கற்ற வழிகளில் வருவோர்களை நாடு கடத்த வேண்டும் என அதிதீவிர வலதுசாரிகள் கோரிக்கைகளை விடுத்து நாடளாவிய ரீதியில் தமது கோரிக்கைகளுடன் போராட்டத்தை நடத்தி வரும் நிலையில் நேற்றும் நாடளாவிய ரீதியில் ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள தஞ்ச கோரிக்கையாளர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிதீவிர வலதுசாரிகள் போராடியதால் அரசாங்கம் இப்போது இந்த விடயத்தில் துரிதமான முடிவுகளை எடுக்க தடைப்படுவது அவர்களின் புதிய அறிவிப்புகளில் வெளிப்படுகின்றது. வேதான ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.